ஸோ இப்போ கேட்குதா பேசுகிறது? ஸோ இப்போ கேட்குதா பேசுறது? ஓகே. ஸோ இப்போ கேட்குதா பேசுறது?
ஓகே, ஸோ நம்ம ஆரம்பிச்சிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேஸ், சரிங்களா? ஜனவரி மாதத்தோட இம்பார்ட்டன்ட் டேஸ், முக்கியமான தினங்கள் பார்த்துடலாம். ஜனவரி நாலு, சரியா? ஜனவரி நாலு. இப்போ நம்ம இந்த செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்யலாம்னா எக்ஸாம் ப்ரிப்பரேஷன். ஏப்ரல் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னோட எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா group four, group two exam நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஸோ நம்ம எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், லேட்டஸ்ட் பட்ஜெட், நம்ம தமிழ்நாடு அரசோட பட்ஜெட் பற்றி பார்த்துடலாம், சரியா? ஓகே, ஸோ தமிழ்நாடு அரசோட பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு, சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவங்க பட்ஜெட்டை வாசித்தாங்க. இதில் அவங்க ஒரு திருக்குறளை வாசித்து திருக்குறளை சொல்லி பட்ஜெட்டோட உரையை பேச ஆரம்பித்தாங்க. சமன் செய்து சீர்தூங்குங்கோல் போல் அமைந்தொகுபால் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்ற ஒரு குறளை வாசித்து தான் என்ன செஞ்சாங்க, இந்த பட்ஜெட் தாக்கல் செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த பட்ஜெட்டில் குறிப்பிட்டு சொல்லப்படியும் பார்த்தோம்னா ஒரு மூணே மூணு ஸ்கீம் தான் குறிப்பிட்டு சொல்ல முடியாத திட்டங்களாக இருக்குது. நாவாய் அருங்காட்சியகம், சரியா? அஞ்சு பேர் தான் லைவ் பார்க்குறாங்களா? ம், ஒரே நிமிஷம். நாவாய் நாவாய் அருங்காட்சியகம் அப்படின்னு ஒன்றா ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சங்ககால பாண்டியரின் கடல் வழி வணிக சிறப்பை விளக்கிடும் வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாவாய் அருங்காட்சியகம். நாவாய்னா அந்த படகுன்னு சொல்லுவாங்கள்ல, படகு, கப்பல் இருக்கக்கூடிய அந்த பெரிய படகுகள் இருக்குல்ல, பெரிய அந்த கப்பல் இருக்குல்ல, இதெல்லாம் நாவாய்ன்னு குறிப்பிடுவாங்க சங்க காலத்தில். ஸோ என்ன சொல்கிறாங்க, சங்ககால பாண்டியரின் கடல் வணிக சிறப்பை விளக்கிடும் வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாவாய் அருங்காட்சியகம் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நொய்யல் அருங்காட்சியகம். நொய்யல் அருங்காட்சியகம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடுமணல் கொடுமணல் அகழ்வாராய்ச்சிகளை முன்னிலைப்படுத்தி ஈரோடு மாவட்டத்தில் கொடுமணல் அப்படின்ற இடத்துல இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச பொருட்களை வச்சு என்ன செய்கிறாங்க, நொய்யல் அருங்காட்சியகம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ லேட்டஸ்ட் பட்ஜெட்டில் முதல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நாவாய் அருங்காட்சியகம் ராமநாதபுரம் மாவட்டத்தை மையப்படுத்தி சங்ககால பாண்டியரின் கடல் வணிக சிறப்பை விளக்கிடும் வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, நாவாய் அருங்காட்சியகம் ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு தமிழ்நாடு பட்ஜெட்டில் அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்து வெளி பண்பாட்டு அரங்கம். சரிங்களா? சிந்து வெளி பண்பாட்டு அரங்கம், சிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகத்தோட நூற்றாண்டு விழா. சிந்து சமவெளி நாகரிகம் அந்த ஆராய்ச்சி இருக்குல்ல, அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிக்கப்பட்டதோட நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு அந்த ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ ஆகிய நகரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதன் நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கும் வகையில் என்ன செய்கிறாங்க, சிந்து வெளி பண்பாட்டு அரங்கம்னு ஒன்று சென்னை எக்மோரில் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ மற்றபடி குறிப்பிட்டு சொல்லும்படியாக இந்த பட்ஜெட்டில் எதுவும் பெருசாக கிடையாது. சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா ஜனவரி மாதம், ஜனவரி மாதத்தோட முக்கியமான தினங்கள். சரியா? இம்பார்ட்டன்ட் டேஸ், ஜனவரி மாதத்தோட இம்பார்ட்டன்ட் டேஸ் இருக்குது. நம்ம ஆக்சுவலி போர்டில் வச்சு தான் லைவ் போடலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் போர்டில் வச்சு லைவ் போடும்போது என்ன ஆகுதுன்னா லெட்டர்ஸ்லாம் ஆப்போசிட் டைரக்ஷனில் தெரியுது. இதற்கு ஃப்ரண்ட் கேமராவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் தெரியுது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யலை, போர்டில் போடாமல் இப்படி நம்ம டேரெக்டாக கிளாஸ் நடத்துகிறோம். சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் மட்டும் லைவ் போட்டுட்டு அடுத்து முடிச்சுக்கலாம். ஓகே, சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா important days in January, ஜனவரி மாதத்தில் முக்கியமான தினங்கள். ஜனவரி நாலு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு இது பிரெய்லி டே, உலக பிரெய்லி தினம். ஜனவரி நாலு பார்த்தீங்கன்னா உலக உலக பிரெய்லி தினம் ஜனவரி நாலு. சரிங்களா? பிரெய்லி அப்படின்னா பார்வையற்றவர்கள் இருப்பாங்கல்ல, பார்வை குறைபாடு இருக்கிறவங்க அந்த இது இருக்கிற பிரெய்லி எழுத்து முறைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த இப்போ கா அப்படின்னா அதில் புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும், அவங்க கையாலே தொட்டு அந்த லெட்டரை பார்க்குறது. சரிங்களா? ஸோ அந்த உலக பிரெய்லி தினம் அப்படின்றது ஜனவரி நாலாம் தேதி அது கடைபிடிக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து ஜனவரி ஆறு பார்த்தீங்கன்னா national technology day, national technology day, தேசிய தொழில்நுட்ப தினம். சரியா? ஜனவரி ஆறு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெக்னாலஜி டே, தேசிய தொழில்நுட்ப தினம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பது, ஜனவரி ஒன்பது பார்த்தீங்கன்னா பிரவாசி பாரதிய திவாஸ். ஜனவரி ஒன்பது பார்த்தீங்கன்னா பிரவாசி பாரதிய திவாஸ். சரியா? பிரவாசி பாரதிய திவாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் ஜனவரி ஒன்பதாம் தேதி மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்திருப்பாங்க. தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியா வந்திருப்பாங்க ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில். ஸோ இந்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டுதோறும் நம்ம இந்தியாவில் பிரவாசி பாரதிய திவாஸ், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? என்ஆர்ஐ டேன்னு சொல்லுவோம் ஜனவரி ஒன்பது. ஸோ ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லி நம்ம அரசு என்ன செய்கிறாங்க, மத்திய அரசு இந்த ஜனவரி ஒன்பதை ஒரு சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றாங்க. அடுத்து ஜனவரி பத்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹிந்தி டே, உலக ஹிந்தி தினம், உலக ஹிந்தி மொழி தினம் ஜனவரி பத்து.
ஜனவரி பன்னெண்டு ஃபாஸ்ட்டாக போகிறோமோ? ஃபாஸ்ட்டாக எதுவும் போகிறோமா? இல்லை நார்மலாக தான் போகிறோமா? ஓகே. ஸோ பிரவாசி பாரதிய திவாஸ் உலக, அதாவது பிரவாசி பாரதிய திவாஸ்னால் என்ஆர்ஐ தினம், சரிங்களா? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி ஒன்பது. ஜனவரி பத்து உலக ஹிந்தி தினம். No sir, okay. ஜனவரி பன்னெண்டு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் யூத் டே, சரியா? தேசிய இளைஞர் தினம். ஜனவரி பன்னெண்டு பார்த்தீங்கன்னா தேசிய தேசிய இளைஞர் தினம், நேஷ்னல் யூத் டே ஜனவரி பன்னெண்டு. ஓகே, ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர் தினம், national youth day. So exam preparation பண்ணுறதுக்கு அப்படின்றது டைம் கிடைக்கிற டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், சரியா? கிடைக்கிற டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கிளாஸஸ்லாம் நம்ம Vaagai Academy யோட கிளாஸஸ்லாம் கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். ரெக்கார்டிங் லிங்க்லாம் பாருங்கள், சரியா? நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் நம்மளோட நேரடி பயிற்சி மையத்தில் வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஃப்ரீ கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். இலவச நேரடி வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அதையும் பாருங்கள். மிக விரைவில் டெஸ்ட் பேட்ச் ஒன்று நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதையும் அட்டன் பண்ணுங்கள். வர்ற எக்ஸாமுக்கு டைம் ஒரு நூறு நாளைக்கு மேலே இருக்குது. அதுக்கு ஏற்றது மாதிரி என்ன செய்யுங்க, நல்லபடியாக தயாராகுங்க. சரி, ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு இந்தியன் ஆர்மி டே. ஜனவரி பதினஞ்சு இந்தியன் ஆர்மி டே, இந்திய இராணுவ தினம் ஜனவரி பதினஞ்சு பார்த்தீங்கன்னா, சரியா? ஸோ போன குரூப் டூ மெயின்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த குரூப் டூ மெயின்ஸில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னு, அதாவது இதில் கிடையாது, ப்ரிலிம்ஸில் கிடையாது, இதில் மெயின்ஸில் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது குடிமை ஐஏஎஸ் டேன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஆட்சி பணியாளர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டே கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒன்று கேட்டாங்க, சரியா ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி ஒன்று கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இந்திய இராணுவ தினம், கப்பற்படை தினம், இந்த மாதிரிலாம் டேட் கேட்பாங்க, சரியா? இம்பார்ட்டன்ட் டேஸ் எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நேஷ்னல் யூத் டே ஜனவரி பன்னெண்டு, தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னெண்டு, இந்திய இராணுவ தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு. ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜனவரி மாதத்தோட முக்கிய தினங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து உலக மத தினம், வேர்ல்டு ரிலிஜியன் டே, உலக மத தினம், சரியா? உலக மத தினம்னு ஒரு தினம் என்ன செய்கிறாங்க, ஜனவரி ஜனவரி பத்தொன்பது கிடையாது, ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை, third Sunday, third Sunday in every month of January. சரி, ஆமாம், எவ்ரி எவ்ரி ஜனவரி, சரியா? எவ்ரி இயர் ஜனவரியோட மூணாவது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உலக மத தினமாக கொண்டாடுறாங்க. வேர்ல்டு ரிலிஜன் டேயாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து என்ன செய்கிறாங்க, இந்த தினத்தை கொண்டாடிட்டு வர்றாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் ஜனவரி பத்தொம்போது உலக மத தினமாக கொண்டாடப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் எஜுகேஷன், சர்வதேச கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் எஜுகேஷன் ஜனவரி இருபத்தி நாலு. இந்தியாவில் ஜனவரி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் கேர்ள் சைல்டு டே, இந்தியாவில் தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜனவரி இருபத்தி நாலு இந்தியாவில் தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. National girl child day in India ஜனவரி இருபத்தி நாலு. சரிங்களா? அடுத்து ஜனவரி இருபத்தி அஞ்சு இந்திய வாக்காளர்கள் தினம், நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர்கள் தினம். அடுத்து தேசிய சுற்றுலா தினம், நேஷ்னல் டூரிசம் டே, தேசிய சுற்றுலா தினம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சு. நேஷ்னல் டூரிசம் டே மற்றும் நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே ரெண்டும் பார்த்தீங்கன்னா administration day twenty first April. Okay, administration day கிடையாது, நான் அது கொஷின் கேட்டது வேறு கொஷின். அது அட்மினிஸ்ட்ரேஷன் டே இல்லை. நான் உங்களுக்கு கரெக்டாக கிளியராக பார்த்து சொல்கிறேன். எக்ஸாமில் கேட்ட டே வந்து வேறு டே, சரிங்களா? ஸோ இப்போ ஜனவரி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டூரிசம் டே மற்றும் நேஷ்னல் இது ஓட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர் தினம் மற்றும் தேசிய சுற்றுலாத்துறை தினம் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சு இதில் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஜனவரி இருபத்தி ஏழு முக்கியமான ஒரு day, international holocaust remembrance day. International holocaust remembrance day, அதாவது சர்வதேச படுகொலைகள் நினைவு தினம். சர்வதேச படுகொலை நினைவு தினம் ஜனவரி இருபத்தி ஏழு அப்படின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் இருக்கக்கூடிய யூதர்கள், லட்சக்கணக்கான யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. சரிங்களா? ஜெர்மனியில் இருக்கக்கூடிய யூதர்கள் பார்த்தீங்கன்னா ஹிட்லரோட பீரியடில் லட்சக்கணக்கான யூதர்கள் வந்து கொல்லப்பட்டு அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா விடுவிக்கப்பட்ட நாள் தான் இந்த ஜனவரி இருபத்தி ஏழு. இந்த ஜனவரி இருபத்தி ஏழு இதை பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் சர்வதேச படுகொலைகள் நினைவு தினமாக ஐநா சபை கடைபிடித்து வருகிறது. சரியா? இன்டர்நேஷ்னல் ஹோலோகாஸ்ட் ரிமெம்பரன்ஸ் டே, இங்கிலீஷில் தமிழில் பார்த்தீங்கன்னா சர்வதேச படுகொலைகள் நினைவு தினம் ஜனவரி இருபத்தி ஏழு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது வேர்ல்ட் லெப்ரசி டே, உலக தொழுநோய் தினம். ஜனவரி முப்பது பார்த்தீங்கன்னா உலக தொழுநோய் தினம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தியாகிகள் நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஜனவரி முப்பது இந்தியாவில் தியாகிகள் நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஜனவரி முப்பதாம் தேதி மகாத்மா காந்தி அவர்கள் சுட்டு கொல்லப்பட்ட நாள். மகாத்மா காந்தி அவர்கள் சுட்டு கொல்லப்பட்ட நாள் ஜனவரி முப்பது அப்படின்றதுனால அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பது இந்த நாள் இந்தியாவில் மார்டர்ஸ் டே, தியாகிகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தோட இம்பார்ட்டன்ட் டேஸ். சரியா? ஜனவரி மாதத்தோட இம்பார்ட்டன்ட் டேஸ் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசோட லேட்டஸ்ட் பட்ஜெட் பற்றி பார்த்துருந்தோம்.
இதில் ஃபஸ்ட்டு ஒரு குறளோடு ஆரம்பிச்சிருந்தான்னு பார்த்துருந்தோம். அடுத்து இந்த நாவாய் அருங்காட்சியகம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாவாய் அருங்காட்சியகம், ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது நொய்யல் அருங்காட்சியகம், சென்னை எக்மோரில் பார்த்தீங்கன்னா சிந்து வெளி பண்பாட்டு அரங்கம். இந்த இதை பற்றின அறிவிப்புகள்லாம் வந்திருக்குன்னு பார்த்துருந்தோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி இந்த பட்ஜெட்டில் வேற ஒன்றும் சிறப்பான திட்டங்கள் எதுவும் இல்லை. ஆல்ரெடி போன பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணது, அதுக்கு முந்தின பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணதே இன்னும் அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் எல்லாருமே பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. சரியா? சிலபஸ் வைஸ் என்ன செய்யுங்க, எல்லாருமே பிரிண்ட் வச்சுக்கோங்க, கையில் வச்சுருப்பீங்க. சிலபஸ் வைஸ் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் ஒவ்வொரு டாப்பிக்கையும் கவர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டே வாங்க. சோம்பேறித்தனம் பண்ணுறதோ, காரணம் சொல்கிறதோ, டைம் டிலே, அதாவது எப்படி சொல்கிறது, லீவ் நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுப்போம், கல்யாணத்துக்கு போகிறேன், நான் விசேஷத்துக்கு போகிறேன், ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படிலாம் உட்காந்துருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. சரிங்களா? இருக்கிற நாள் இருக்கிற டைமை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் படித்தாலும் அந்த ரெண்டு மணி நேரம் கரெக்டாக படிக்கணும். அஞ்சு மணி நேரம் படித்து மென்டலி நீங்கள் ஆப்சண்ட்டாக இருந்து மைண்டு எங்கேயோ இருந்துக்கிட்டு நீங்கள் படித்தா அது யூஸ் கிடையாது. சரியா? ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் படித்தா நல்லா படிங்க. முக்கியமான விஷயங்கள் இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் என்ன செய்யுங்க, தேடி தேடி படிங்க. டெய்லி நியூஸ் பேப்பர் பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எடுத்து பாருங்கள். இந்த இந்த தினம் அந்த தினம்னு வரும். ஸோ ப்ளஸ் இந்த இது இருக்கிற சமூக நலத்திட்டங்கள், லேட்டஸ்ட்டாக வந்த சமூக நலத்திட்டங்கள் என்னென்ன இருக்குது, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு லாஸ்ட் மூணு வருஷம் பட்ஜெட்டில், சரியா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் பட்ஜெட்டில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க லாஸ்ட் மூணு வருஷம் பட்ஜெட்டில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, ஜிடிபி க்ரோத் ஸ்டேட்டில் எப்படி இருக்குது, சென்ட்ரல் எப்படி இருக்குது, ப்ளஸ் இது போக பார்த்தீங்கன்னா இது இருக்குல்ல பொருளாதார இது இருக்குல்ல, எக்கனாமிக் பாலிசி, அது என்ன, ஏதாவது ஒரு கமிட்டி போட்டாங்கன்னா அது அதோட பற்றின விவரங்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன சொல்ல வர்றாங்க, ப்ளஸ் இந்த இது இருக்குல்ல டீலிமிட்டேஷன், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தம், அதோட சிறப்பம்சம் என்ன, அதில் என்ன சொல்ல வர்றாங்க, சாதக பாதகம் என்ன, சரியா, இதெல்லாம் பற்றி எக்ஸாமில் கேள்விகள் கேட்கப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வழங்கப்பட்ட இது இருக்குல்ல நோபல் பிரைஸ், நோபல் பரிசுகள் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் என்ன ரீசன் கொடுத்தாங்க, வேதியியல் நோபல் பிரைஸ்னால் என்ன ரீசன் கொடுத்தாங்க, பயாலஜினா அது என்ன என்ன காரணத்துக்கு கொடுத்தாங்க, மெடிக்கல்னா என்ன ரீசன் கொடுத்தாங்க, இது இதை இதை பற்றின விவரங்கள். ப்ளஸ் நம்ம இஸ்ரோ இஸ்ரோ பற்றி படிங்க. லேட்டஸ்ட்டாக இஸ்ரோ ஸ்பேஸ் எக்ஸ் ப்ளஸ் இந்த அந்த ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேட்டலைட் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதை பற்றின விவரங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இஸ்ரோ பற்றின விவரங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நூறாவது செயற்கைக்கோள் இஸ்ரோன்னு அனுப்பிச்சிருந்துச்சு அது. இதெல்லாம் எக்ஸாமில் கேட்குறது வாய்ப்புகள் அதிகம். சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் ரிலேட்டடாக, அரசியலமைப்பு சட்டம் ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக கேட்கப்பட்ட சட்டங்கள், இது கரண்ட் அஃபேர்ஸ் சட்ட திருத்தம். சரியா? சட்ட திருத்தங்கள் ப்ளஸ் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க, இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம நம்ம தமிழ்நாடு ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, அதில் என்ன சொல்ல வர்றாங்க, தமிழ்நாடு எஜுகேஷன் பாலிசி, தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை, அதோட கமிட்டி. சரியா? நம்ம நிறைய சொல்லலாம். ஸோ நீங்கள் சிலபஸ் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி நம்ம என்ன செய்யணும், நம்ம நிறைய தேடணும்.
சிலபஸை கவர் பண்ணணும். அது போக நம்ம என்ன செய்யணும், நிறைய தேடி படிக்கணும். சரியா? நிறைய தேடணும். லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்தோட டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்கும்ல, பாலிட்டியில் கேட்டிருப்பாங்க. பாலிட்டி கொஷின்ஸ் எடுத்து வாசித்து பார்க்கலாம், மேத்ஸ் கொஷின்ஸ் எடுத்து படிக்கலாம். சரியா? அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு இது கிடைக்கும், கிளியர் ஐடியா கிடைக்கும். அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டியூஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள், அரசியலமைப்பு சாராத அமைப்புகள், இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த இப்போது சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன், மத்திய தகவல் ஆணையம் அப்படின்னா அந்த மத்திய தகவல் ஆணையத்தோட தலைவர் யார், சாரி அதோட ஆணையர் வயது இது வரம்பு, தகுதி, அதோட இது என்ன, எலிஜிபிலிட்டி என்ன, இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? இதே மாதிரி தான் எல்லாமே. ஸோ இது எல்லாமே நல்லா கிளியராக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு பத்து கொஸ்டின் வரைக்கும் ஈஸியாக அடிக்கலாம். நூற்றம்பது கொஸ்டின் போட்டிருப்பீங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டிருக்கேன் சார் அப்படின்னா அதை தாண்டி ஒரு இருபத்தஞ்சி முப்பது கொஸ்டின் எக்ஸ்ட்ரா அடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அடிஷ்னலாக நம்ம நிறைய கற்றுக்கணும், நிறைய நம்ம படிக்கணும். சரியா? இதெல்லாம் நம்ம நிறைய அடிஷ்னலாக படித்தோம்னா என்ன செய்யலாம், நம்ம அடுத்தடுத்து வரப்போகிற எக்ஸாமில் அடித்து ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். ஸோ நம்ம லைவ் இதுக்கப்புறம் அடிக்கடி போடுறதுக்கான நம்ம முயற்சி எடுப்போம். சரிங்களா? எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டின் மினிட்ஸ் நம்ம என்ன செய்யலாம், லைவ் போட்டே இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த லைவ் முடிச்சுக்கலாம். Thank you, bye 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 bye.